இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 25,330 வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுக்கு நல்லா பாசிட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 25,000 மேலே இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு அந்த மார்க்கெட் வந்து எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. பட் நம்ம ஓப்பனிங் வந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓரளவுக்கு நல்லா கேப் அப் வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்ன ரீசனில் வந்து கேப் அப் கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு ரீசன் இருக்குது. ரெண்டு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்தியாவும் அமெரிக்காவோட trade deal. So trade deal வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முன்னாடி வந்து நம்ம சண்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நியூஸை வந்து கவர் பண்ணோம். ஸோ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பியூஷ் கோயல் நம்ம ட்ரேட் மினிஸ்டரை வந்து அமெரிக்கா வந்து கூப்பிட்டுருந்தாரு. அமெரிக்காவுக்கு வந்து பேசுவோம் நம்ம ட்ரேடை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ரம்ப் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக போய் வந்து நம்ம வந்து ட்ரேட் டீல் போடுவோம், எங்ககிட்ட வந்து 50% டேரிஃப் போட்டிருக்கீங்க, எங்களால் அதை தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி எதுவும் பேசாமல் அமெரிக்காக்காரங்க தான் வந்து கூப்பிட்ருக்காங்க, நம்ம வந்து ட்ரேட் டீல் போடுவோம் அப்படின்னு. பட் அதுக்கடுத்த நாளே வந்து மண்டே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ரேட் டீல் வந்து வேகமாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு. So US chief negotiator, so யூஎஸ்லேருந்து ஒரு அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேண்ட் ஆக போகிறாரு. ஸோ எப்போ நியூஸ் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செப்டம்பர் 15 நம்மளுக்கு மண்டே அந்த யூஎஸ் அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து மண்டே வர போகிறாரு. அடுத்த நாள் டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டாக்ஸ் நடக்க போகுது. ஸோ ட்ரேட் டீலை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டியூஸ்டே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துச்சு. ஸோ டியூஸ்டே வந்து எப்படி ட்ரேட் டீல் நடந்துச்சு, என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாசிட்டிவாக தான் பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்ஃபார்ம் கிடையாது. கன்ஃபார்ம் கிடையாதுன்னா அதாவது இவங்க வந்து ஓரளவுக்கு பேசியிருக்காங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் முடிவு வந்திருக்காங்க. நம்ம வந்து அதுக்கடுத்து பேசுவோமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ முடிவு நடந்திருக்கு. உடனே வந்து இதான் வந்து ட்ரேட் டீல் நடந்திருக்கு அப்படின்னு யாரும் நினச்சிடாதீங்க. இப்போதைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ஸ்டார்டிங் கண்டிஷனில் தான் இருக்குது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் வந்து உங்ககிட்டலாம் ட்ரேட் டீல்லாம் வந்து பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ட்ரேட் டீலை பற்றி பேச ஆரம்பிப்போம் அப்படின்னு. ஸோ அந்த பேச ஆரம்பிச்சதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஃபார்வர்ட் லுக்கிங் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பாசிட்டிவ் டாக்ஸ் நடந்திருக்கு, இனிமேல் அந்த ட்ரேட் டீல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ரம்ப்பும் அதே மாதிரி நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உருவாக்கியிருக்காங்க. பட் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஓரளவுக்கு இவர் வந்து கொஞ்சம் கோளாறான ஆள், எப்போயாவது வந்து நல்ல மூடில் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா பேசுவார். அப்புறம் கோளாறு ஆகிட்டா அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 50% டேரிஃப் அப்புறம் அது இதுன்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவார். ஸோ இவரை வந்து நம்புறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். டேரிஃப் குறைஞ்சா நம்ம இந்தியாவுக்கு நல்லது, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நல்லது தான். ஸோ 50% டேரிஃப் வந்து உடனே வந்து குறைஞ்சிருமா பேசின பிறகு, ட்ரேட் டீல் முடிஞ்ச பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ நம்மளுக்கு எப்படி டேரிஃப் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து 25% டேரிஃப் வந்து போட்டாங்க. ஸோ 25 டேரிஃப் எதுக்கு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ரம்ப் வந்து என்ன சொன்னார், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேரிஃப் கிங்கு, எங்கள் ஆட்டோமொபைலு, விஸ்கி, டைரி, அப்புறம் ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ப்ராடக்ட்ஸ் மேலே வந்து ஹை இம்போர்ட் டியூட்டி வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எங்களால் அமெரிக்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியாவுக்குள்ளே வந்து அவங்களோட பொருளை வந்து அனுப்ப முடியல. ஸோ அதனால டேரிஃப் கிங்கு, டேரிஃபோட மகாராஜா அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காக்காரங்க ட்ரம்ப் வந்து சொன்னார். ஸோ எதுக்கு வந்து இந்தியா அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான், நம்ம ஃபார்மரை வந்து காப்பாற்றுறதுக்கு தான். ஸோ எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து அவனுக்குள்ளே வந்து கன்சர்ன் ரைஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மெய்ஸு, சோயாபீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காக்காரங்க இங்கே வந்து நாங்கள் வந்து உள்ளே வரணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து அலோவ் பண்ணல. ஸோ அதனால் வாஷிங்டனு, ஸோ ஃப்ரம் வாஷிங்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ட்ரம்ப் தான். ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவமாயிட்டார். அதனால் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹையர் ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து போட்டு விட்டார். ஸோ ஹையர் ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னா அதான் வந்து 25%. ஸோ அந்த 25% ப்ளஸ் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 25% ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து போட்டிருக்காங்க நம்ம இந்தியா பொருள் மேலே. அதுக்கடுத்து பெனால்ட்டியே ஒரு 25% வந்து போட்டார். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so Russian crude oil நம்ம ரஷ்யாட்ட தான் வாங்குறனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து 25% எக்ஸ்ட்ரா போட்டார். ஸோ அந்த 50% எனக்குள்ள வந்து போட்டிருக்காரு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த 50% வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த 50%ல எந்த 25% வந்து குறைப்பாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ ஒரு 25% வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரஷ்யாட்ட வந்து க்ரூட் ஆயில் வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பட் அதை குறைக்கிறது கொஞ்சம் எனக்குள்ள வந்து கஷ்டமாக தெரியுது. பட் இந்த 25% கொஞ்சம் ஓரளவுக்கு குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு அந்த 25% வந்து எனக்குள்ள குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பேசலாம். பட் எப்போ குறையும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எதுவும் கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FOMCயோட மீட்டிங் இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து FOMC meeting இருக்குது. ஸோ நம்ம ஃபெட் சேர் பவல், இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபெட் சேர் பவல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபெடரல் ரிசர்வோட சேர் பவல், சேர்மேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதாவது நம்ம எக்ஸாம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நம்ம இந்தியாவில் இருக்கும். ஸோ சென்ட்ரல் பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சென்ட்ரல் பேங்க்கு கவர்னர் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரோட கவர்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெரோமி பவல். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஃபோக்கஸாக இருப்பார். ஏன் வந்து ஃபோக்கஸாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து FOMC meeting இருக்குது. ஸோ FOMC மீட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருப்பார். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரியிற மாதிரி என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்து பார்ப்போம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 2025 ஃபஸ்ட் டைம் வந்து நடக்க போகுது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம் வந்து அவர் வந்து பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்து ஜெயிச்சார். ஸோ ஜனவரி மாதத்தில் அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணார் பிரசிடென்ட் ஆனதுலேருந்து. ஸோ ஜனவரிக்கு அடுத்து அவர் செஞ்ச வேலைனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Federal Reserve chairman Jerome Powell வந்து பார்த்தீங்கன்னா வந்து interest rate cut பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்குள்ள வந்து தயக்கப்பட்டார். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த அவர் டேரிஃப் போட்டனால. ஸோ அங்கிட்டு இங்கிட்டு அது இதுன்னு டேரிஃப் போட்டுக்கிட்டே இருக்கனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கிட்டே இருந்தார். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஓரளவுக்கு ரொம்பவே கான்ஃபிடன்ஸாக இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு இன்றைக்கியாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பட் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுமா இல்லையா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரேட் கட் ஆனால் interest rate cut ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சீப்பர் லோன் கிடைக்கும். அங்கே அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீப்பர் லோன் கிடைக்கும். ஸோ சீப்பர் லோன் கிடைச்சா என்ன ஆகும், மோர்ஸ் கம்பெனி ஸ்பெண்டிங், கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா செலவழிப்பாங்க. ஸோ நிறையா செலவழிச்சா என்ன ஆகும்? பாசிபிள் ஜாப் கிரியேஷன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வந்து ஜாப் கிரியேஷன் ஆகும். ப்ளஸ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் வந்து சீப்பர் லோன் கிடைக்கும், கம்மியாக இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் கிடைக்கும். அவங்களும் நிறைய நிறையா செலவழிப்பாங்க. ஸோ நிறையா செலவழிச்சா வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி வந்து நிறையா ஏறும். ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃப்ளேஷன் நம்ம இந்தியாலையும் எப்படி வந்து ரேட் கட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், மேலே வந்து ஐ பட்டனில் வரும். ஸோ அதை கிளியராக வந்து செக் பண்ணுங்க, உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அப்புறம் எல்லாமே வந்து கிளியராக புரியும். ஸோ இந்த ரேட் கட்னா என்ன, இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக கிளியராக புரியும். ஸோ இந்த ப்ரெஷர்னால, ட்ரம்ப் கொடுக்குற ப்ரெஷர்னால வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்றைக்கி கட் ஆகுமா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ இன்றைக்கி நைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபோக்கஸாக இருக்கணும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸாக பண்ணணும். ஸோ வேறு என்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவரோட பாடி லாங்குவேஜ். ஸோ பாடி லாங்குவேஜையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் ஒவ்வொரு பேச்சும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை மேலே கீழே இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ கமெண்ட்ரி வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். So Fed chair Powell on interest rate decision அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதை பற்றி வந்து வீடியோ போட்டுருவோம், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் வந்து வீடியோ வந்துடும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது ரீசன் இருக்குது. ஸோ மூணாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி. ஸோ ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசினா ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பற்றி வந்து பார்த்தோம். ஸோ நம்ம ஆர்பிஐக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறத பற்றி ஒரு ஐடியா இருக்குது. அந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ நம்ம ஆர்பிஐயும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்சம் இங்கனக்குள்ள வந்து ஃபோக்கஸ் வைக்கணும். ஸோ அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செப்டம்பர் 21 டு அக்டோபர் 1 தேதி வந்து நடக்க போகுது. ஸோ அந்த மீட்டிங்கில் நம்ம இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புல்லு வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புல்லு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. 25,000க்கு மேலே வந்தும் பார்த்தீங்கன்னா 330 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். ஸோ 330 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய விஷயம் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கக்குள்ள சார்ட் பாருங்கள். உங்களுக்கு டெக்னிக்கல் சார்ட்டை பற்றி ஓரளவுக்கு லைட்டாக தெரிஞ்சிருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கக்குள்ள பாருங்கள், 25,600 இருந்துச்சு. ஸோ 25,600லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே விழுந்து ஓரளவுக்கு கொஞ்சம் எனக்குள்ள வந்து டபிள்யூ ஷேப் வந்து எனக்குள்ள கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டபிள்யூ ஷேப் கிரியேட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக மேலே போகிறதுக்கு தான் எனக்குள்ள சான்ஸ் இருக்கும். ஸோ இங்கனக்குள்ள பாருங்கள், இப்படி வந்து இப்படி லைட்டாக போய் இப்படி போயிருக்கு. ஸோ இந்த இடத்த வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இந்த இடத்த பிரேக் பண்ணது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய விஷயம். ஸோ இந்த இடத்துல பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி மேலே போனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பாசிட்டிவான க்ரீன் ரியாக்ஷன் தான் கொடுக்கும் மார்க்கெட்டு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் ஸ்டாக்கர். Good bye.